நம்ம எல்லாரும் தெரிஞ்ச ஒரு மிகப்பெரிய பாடலாசிரியர் நா. முத்துக்குமார். அவர் வந்து பச்சையப்பன் கல்லூரியில் முதுகலை படிச்சுட்டு இருக்கும் பொழுது வனம் அப்படின்ற ஒரு இலக்கிய அமைப்பில் சக மாணவர்களோடு சேர்ந்து கவிதை வாசிச்சுட்டு இருக்கக்கூடிய வழக்கத்தில் இருந்திருக்காரு. ஒரு முறை அவர் கவிதை வாசிக்கும் பொழுது எல்லோருமே எழுந்து கை நின்று கைத்தட்டி பாராட்டியிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்கு அப்படின்ட்டுலாம். ஆனால் நீளமாக தாடி வச்ச ஒரே ஒரு இளைஞன் மட்டும் அவ்வளோ பெரிய கவிதைலாம் ஒன்றும் இல்லை, சாதாரணமான கவிதை தான் அப்படின்ட்டு கடந்து போயிடுறாரு. ஒரு வாரம் கழித்து மீண்டும் அந்த இலக்கிய கூட்டத்தில், வனம் அப்படின்ற இலக்கிய கூட்டத்தில் நா. முத்துக்குமார் ஒரு கவிதையை வாசிக்கிறாரு. அந்த கவிதை என்ன அப்படின்னா, நான் ஏன் நல்லவன் இல்லை என்பதற்கான மூன்று குறிப்புகள். ஒன்று, நான் கவிதை எழுதுகிறேன். இரண்டு, அதை கிழிக்காமல் இருக்கிறேன். மூன்று, உங்களிடம் படிக்க கொடுக்கிறேன் அப்படின்ட்டு முடிச்சுட்டு வந்திருப்பாரு. இதை பார்த்தோன்னே மற்ற எல்லோருமே எழுந்து நின்று கைத்தட்டுறாங்க. அதையும் தாண்டி போன வாரம் கைத்தட்டு பெரிய கவிதைலாம் இல்லைன்னு சொன்னார் இல்லையா, அவர் வந்து எழுந்து நின்று புரியாமல் இருக்கவங்களுக்குலாம் மிகப்பெரிய ஒரு விளக்கத்தை கொடுத்து கைத்தட்டி கட்டி அணைச்சி ரொம்ப அழகான ஒரு கவிதைப்பா அப்படின்னு வாழ்த்து சொல்றாரு. அவர் வேற யாரும் கிடையாது, பின்னால மிகப்பெரிய தமிழ்ல வெற்றி படங்கள் கொடுத்த கற்றது தமிழ், தங்கமீன்கள் அப்படின்ற விருது வாங்கின படங்களை கொடுத்த இயக்குனர் ராம் அவர்கள் தான். ராமுக்கும் முத்துக்குமாருக்கும் இடையேயான தொடர்புன்றது அவங்க கல்லூரி படித்த காலகட்டத்திலிருந்தே தொடங்கினது அப்படின்றத நம்முடைய வேடிக்கை பார்ப்பவன் அப்படின்ற நா. முத்துக்குமாருடைய வாழ்க்கை அனுபவங்கள் மூலியமா படிச்சதுல தெரிஞ்சதுல ரொம்ப மகிழ்ச்சி.